ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா டேமேஜ் சாரி வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். போன தடவை டேமேஜ் சாரி வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா போட்ட ரெண்டு மணி நேரத்துலேயே எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு நூற்றம்பது பேருக்கு மேலே மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஒரு பத்து சாரி சேர்ந்தால் அடுத்த வாரம் போடுறதா சொல்லியிருந்தோம். இன்றைக்கி போட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு சாரியாக என்ன டேமேஜுன்றதை காமிக்கிறோம். அதே மாதிரியே ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தாங்க கிடைக்கும். ஏன்னா போன தடவை கேட்டு இல்லைன்ட்டு எல்லாம் ஃபீல் பண்ணிட்டாங்க. அதனால் ஒரு கஸ்டமருக்கு ரெண்டு மூணு சாரீ கிடைக்காது, ஒரே சாரீ தான் கிடைக்கும். அதுவும் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தான் கிடைக்கும். இதில் என்ன டேமேஜுன்றதை காமிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி குறவட்டங்க அங்கங்கே அழுக்கு இருக்கும் சாரியில். மற்றபடி சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. முந்தி ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு, உள் சுற்று சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். அந்த அழுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் டைம் வாஷ் பண்ணிங்கன்னா போயிடும். இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா நானூறு ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தாங்க. ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு தாங்க கிடைக்கும். குயிக்காக பார்த்தோன்னே எது வேணுமோ குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஸ்க்ரீனு ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா வாட்ஸ்அப். இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு கலர் சாரீங்க. இதில் என்ன டேஜ் டேமேஜுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா முந்தி முந்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டியாக இருக்கும். ப்ளவுஸு இந்த பார்டர் ஜரிகை பார்த்தீங்கன்னாக்கா மிஷின் கொஞ்சம் தப்பாக ஓடிடுச்சுங்க. அதனால பார்க்க கொஞ்சம் மங்கலாக தெரியும். டிசைன் வந்து கொஞ்சம் கலங்கலாக தெரியும். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நானூறு ப்ளஸ் ஷிப்பிங்க. அதே மாதிரி டேமேஜ் சாரீக்கு சிஓடி கிடையாதுங்க. இந்த சாரீ பாருங்கள். இந்த சாரியில் என்ன குறவட்டம்னாக்கா இந்த மாதிரி சின்னதாக ஒரு குறவட்டம் வருது. இது பார்த்தீங்கனாலே தெரியும். சாரீ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக இருக்கும். இது முந்தி, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கா அங்கங்கே புட்டா வருது. இது பார்த்தீங்கன்னாக்கா பியூர் சாஃப்ட் சில்க்குங்க. வாட்டர் வாஷ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு சாரீ பார்க்கலாங்க. இது ஆரஞ்சு கலர் சாரீ. இதில் என்னன்னாக்கா அழுக்கு இருக்குங்க. அது ஒரு வாஷ் பண்ணாலே போயிடும். மற்றபடி சாரீ சூப்பராக இருக்கும். போன தடவை டேமேஜ் சாரீ வாங்கினவங்க சாரீ எப்படி இருக்குன்றதை அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். முந்தி, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுற்று சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டா ஜரிகை.
நானூறு ப்ளஸ் ஷிப்பிங் தாங்க. ஃபஸ்ட்டு ஆர்டர் போடுறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். குயிக்காக பார்த்துட்டு வாங்கிக்கோங்க வேணுன்றவங்க. ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தாங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நெக்ஸ்ட்டு சாரீ பார்க்கலாங்க. இது மயில் பச்சை கலர் சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா போன தடவையே போட்டிருந்தோம், மறுபடியும் வந்திருக்குங்க இது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா கலர் சேஞ்சு இந்த மாதிரி தாரில் கலர் சேஞ்ச் வரும். போன தடவை யார் வாங்கினீங்களோ அதை அப்படியே ஒரு கமெண்ட் போடுங்க, அப்போ தான் தெரியும் யார் வாங்கியிருக்கீங்கன்னு பார்க்கலாம். முந்தி ஜரிகை ஒர்க் வந்துடும், ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுற்று, சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டா வந்துடும். அங்கங்கே இந்த மாதிரி கலர் சேஞ்ச் வருங்க. நானூறு ப்ளஸ் ஷிப்பிங்க. ஃபஸ்ட்டு ஆர்டர் போடுறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு. நெக்ஸ்ட்டு சாரீ பார்க்கலாங்க. இது டார்க் ஆரஞ்சு கலர். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி குறவட்டம், நான் காமிக்கிற குறவட்டம் மட்டும்தான். இதுலேயே லைட்டாக அழுக்கு மாதிரி இருக்குங்க. அது ஒரு வாஷ் பண்ணிங்கனாலே போயிடும். இந்த இந்த மாதிரி அங்கங்கே அழுக்கு இருக்கும், ஒன் வாஷில் போயிடும். முந்தி ப்ளவுஸு, இது உள் சுற்றுங்க. அங்கங்கே இந்த மாதிரி நெட்டுக்கும் சுருக்கம் வரும். அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. சாரீ நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கமெண்டில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா நாங்கள் டெய்லி ஃபோட்டோஸ் வீடியோஸ் போடுவோம். இந்த சாரீ மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட நிறைய ஆஃபர் சாரீஸ் இருக்குது. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃப்ரெஷ் பீஸே பார்த்தீங்கன்னாக்கா ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா நாங்கள் டெய்லியும் போடுறதுல நீங்கள் அதுலேருந்து பார்த்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீ. இதில் அங்கங்கே அழுக்கு இருக்குங்க. அது ஒரு வாஷ் பண்ணால் போயிடும். அங்கங்கே அழுக்கு இருக்கும், அது பார்த்தா தெரியாது. இந்த மாதிரிங்க இந்த நெட்டுக்கும் அங்கங்கே அழுக்கு இருக்கும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாக சூப்பராகவே இருக்கும். நானூறு ப்ளஸ் ஷிப்பிங் தாங்க. ஃபஸ்ட்டு ஆர்டர் போடுறவங்களுக்கு தான் வரும். அதனால் பார்க்குறவங்க வேணும்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டன்லேயே ஆல் சில்க் சாரீங்க. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க எங்கே டேமேஜ்ன்ட்டு. இந்த சாரீ இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. இந்த ஒரு மிஸ்டேக் தான்.
இது பார்த்தீங்கன்னாக்கா சாரீ ஃபுல்லாகவே ஜரிகை வந்துடும். டேமேஜின்னு பார்த்தீங்கன்னா இது விசிறி மடி போடுறதுக்கு தகடு வச்சு பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி லைட்டாக கேப் விழுந்துருச்சுங்க. அது அவ்வளோவா தெரிவிச்சுக்காது, லைட்டாக கேப் தான் விழுந்திருக்கு. நூல் நெருங்கிக்கும், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். இது முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா வெந்தய கலர் சாரீ. வெந்தய கலர் சாரியில் இதில் என்ன மிஸ்டேக்குன்னு பார்க்கலாம். முந்திங்க, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு, உள் சுத்து இந்த மாதிரி புட்டா வந்துடும். இதில் என்ன டேமேஜ்னாக்கா இந்த இந்த மாதிரி இந்த கொ கொரவட்டம்னு சொல்ல முடியாதுங்க, அந்த ஒரு டேமேஜ் தான். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். அதுவுமே உள் கொசும் சொருகிற இடத்துல போயிடும், தெரிவிச்சுக்காது. இந்த சின்ன மைய அது ஒரு வாசத்தில் போயிடுங்க. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். ஆனால் பட்டு சீலை டைப்புங்க. இதே மாதிரியே எதாக இருந்தாலும் கொஞ்சம் வாட்ஸ்அப்லேயே சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் சென்ட் பண்ணுறோம், ரிப்ளை பண்ணுறோம். கால் பண்ணிங்கன்னா எல்லா காலுமே அட்டன் பண்ண முடியல. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல க்ரீன் கலருங்க, டசர் க்ரீன் மாதிரி இருக்குது கலர், ரெக்ஸோனா கலர்னு சொல்லுவோம். இது முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. முந்தியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இதுவே ஒரு டிசைன் மாதிரி தான் தெரியும், இந்த மாதிரி இருக்குங்க. ப்ளவுஸு உள் சுத்து. சாரீ பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கலர் சேஞ்சுங்க, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதுவுமே தெரிவிச்சுக்காது. கொஞ்சம் டார்க் கலர், கலர் சேஞ்ச். நானூறு ப்ளஸ் ஷிப்பிங் தாங்க. ஃபஸ்ட்டு ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். பார்க்குறவங்க வேணும்னு நினச்சிங்கன்னா டப்புன்னு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஒரு கஸ்டமருக்கு ஒரு சாரீ தான். இது மட்டும் இல்லாமல் நிறைய ஃப்ரெஷ் பீஸ் சாரீ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வீடியோவை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைனா குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னாக்கா நாங்கள் டெய்லி ஃபோட்டோஸ் வீடியோஸ் போடுவோம். அதில் கூட நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.